கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம வேதத்துல நமக்கு நிறைய சத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒவ்வொரு வசனமும் வந்து ஒரு ஜீவனுள்ள வார்த்தை இல்லையா? அந்த வார்த்தையை நம்ம கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இருதயம் வந்து பலப்பட்டு ஒரு புத்துயிர் பெறுகிறது. அதுதான் அந்த தேவனுடைய வார்த்தை இல்லையா? அந்த வார்த்தையை நம்ம நிறைய படிக்கிறோம். பட் அந்த வார்த்தையை வந்து நம்ம இருதயத்துக்குள்ளே போகிறதே இல்லை. வார்த்தையை நம்ம இருதயத்தில் போனால் தான் அது என்ன பண்ணும், அந்த இருதயத்தை பலப்படுத்தும். நிறைய வசனங்கள் இருக்குது. நமக்கு முக்கியமான ஒரு வசனம் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 1 பேதுரு 5:7 இருக்குது. இந்த வசனத்தை நீங்கள் என்ன பண்ணலாம்னா மொபைல் ஸ்க்ரீன் சேவராகவே நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கெல்லாம் நீங்கள் பிரச்சனைகளை போகிறீங்க, பாடுகள் மத்தியில் போகிறீங்கன்னா இந்த வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது அது உங்களோட பேசுங்க. அது என்ன வசனம்னு கேட்குறீங்களா? அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 பேதுரு 5:7, அவர் உங்களை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இல்லை, விசாரிக்கிறபடியால் அப்படின்னா நமக்கு மேபி புரியாமல் இருக்கலாம். இல்லை, நம்மளை வந்து கேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? நம்மளை ஏன் கேட்கறதுக்கு யாருமே இல்லை இந்த உலகத்தில். நான் இவ்வளோ பிரச்சனை மத்தியில் போகிறேன், இவ்வளோ பாடுகள் மத்தியில் போகிறேன், என்னை கவனிக்கிறதுக்கு, என் கூட பேசுறதுக்கு, என்னுடைய பிரச்சனையெல்லாம் காது கொடுத்து கேட்கறதுக்கு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் ஃபீல் பண்ண காலங்கள் உண்டு. வசனம் என்ன சொல்லுது? அவர் உங்களை விசாரிக்கிறபடியால். கடவுள் என்ன பண்றாரு? நம்மளை விசாரிக்கிறார். என்னைக்கு என் பிள்ளை வந்து என்கிட்ட பேசுவான், அவனுடைய பிரச்சனையெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லுவான், அவனுடைய பாடுகள்லாம் எங்கிட்ட கொடுப்பான்னு சொல்லி அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம என்ன பண்றோம்னா, இது ஏன் கடவுள்கிட்ட கொடுக்கணும், கடவுளுக்கு வேறு வேலை இல்லையா என்ன, நம்மளே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்ம அந்த பாடுகளை தூக்கி தலை மேலே வச்சுட்டு புலம்பி கொண்டிருக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து கையில் ரொம்ப பெரிய வெயிட் இருக்கு, போய் புலம்புது, என்னால் முடியல, இந்த வெயிட்டை தாங்க முடியல, யாருமே ஹெல்ப் பண்ண முடியலன்னு சொல்லி புலம்புது. ஆனால் பக்கத்தில் அவங்க அப்பா இருக்காங்க. அவங்க அப்பாட்ட போய் சொன்னால், குடும்பம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வாங்கிக்குவார். ஆனால் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, புலம்பிகிட்டே இருக்கு வாழ்க்கை ஃபுல்லாக. அதே மாதிரி தான் நம்மளும் இருக்குங்க. நம்ம ஒரு பாடுகள் மத்தியில் போகிறோமா, பிரச்சனைகள் மத்தியில் போகிறோமா, நம்ம பாரத்தை கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்துருவோம், அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். நிறைய பேர் நம்ம பாரத்தை இறக்கி வைக்கிறோம். ஆனால் ஏன் அந்த பாரம் நம்மளுக்கு லகுவாய் மாற மாட்டேங்குது? எனக்கே யோசிச்சது உண்டா? நான் நிறைய ஜெபிக்கிறேன், எல்லாத்தையும் நான் கடவுள்கிட்ட சொல்கிறேன், ஆனாலும் எனக்கு அந்த பாரம் நீங்கின மாதிரியே இல்லையே. நீங்கள் யோசிச்சிங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு 3 டைப் ஆஃப் ஜெபங்கள், அப்படி இல்லைன்னா வந்து நம்ம பாரங்கள் ஏன் நீங்க மாட்டேங்குதுன்னு பார்ப்போம். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஜெபங்களை வந்து கடவுள்கிட்ட சொல்கிறதே கிடையாது. எப்படி அந்த குழந்தை எப்படி கையில் அந்த வெயிட் வச்சிருக்குது இல்லையா, கடவுள்கிட்ட கொடுக்காம நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. என்ன நினைக்கிறோம், நம்ம அப்பா வந்து நம்ம ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறாருன்னு தான் நினைக்கிறோம். நீங்கள் வசனத்தை பாருங்க, 1 பேதுரு 3:12, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாக இருக்கிறது, தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்கிறது. நீதிமான்களுக்கு அவருடைய காதுகள் எப்பவுமே என்ன பண்ணிட்டு இருக்கான், திறந்துட்டே இருக்கு. எப்ப என் பையன் பேசுவான், எப்ப என் பொண்ணு என்கிட்ட பேசுவான்னு சொல்லி அவர் காதுகள் திறந்து கொண்டே இருக்கு.
ஸோ நம்ம நீதிமானா இருக்கிறோமா, நம்ம தேவனுக்கு பயந்து நடக்கிறோமா, தேவனுடைய கட்டளையிலும் கற்பனையிலும் கை கொள்கிறோமான்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்ப்போம். ரெண்டாவது வந்து பாவம் நம்மகிட்ட தான் இருக்கா? எது நம்மளை வந்து கடவுளை விட்டு பிரிக்குதுன்னா பாவம் தான். வசனம் வாசிக்கிறோம் ஏசாயா 59:2 உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் தான் என்ன ஆகுதான், நம்மளுடைய ப்ரேயர்ஸ்க்கு வந்து பெரிய முட்டுக்கட்டையா இருக்கான். நம்ம ப்ரேயர் வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடி தாண்ட மாட்டேங்குது. ஏன்னா அந்த பாவங்கள் அப்படி நின்று கொண்டு இருக்கிறது. சத்துரு சொல்லுவான்ல, இவன் ஒரு பாவி, இவனோட ஜெபத்தை போய் நீங்க கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், அந்த ஜெபத்தை அங்கேயே ஃபில்டர் பண்ணிடுவான். ஸோ நம்ம இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே என்னுடைய ஜெபங்கள் என்னுடைய பாரங்கள் உம்மிடத்துல நான் வைக்கிறதுக்கு என்ன பாவங்கள் தடையா இருக்குது, நீங்க சொல்லி நான் எது கேட்கல, நிறைய வசனங்கள் கேட்கிறேன், நான் அதை அபியாசப்படுத்துறேன் என் வாழ்க்கையில, இல்லை சும்மா யாருக்கோ சொல்றாங்கன்னு நான் போயிட்டு இருக்கேனா, எனக்கு அந்த உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க கடவுளேன்னு கேட்கும்போது கடவுள் ஒவ்வொரு பாவமா சொல்லுவார். இந்த பாவம் இன்னைக்கு பண்ண மகனே, இதை நீ வந்து ஒப்புவி, இந்த பாவம் உன்னுடைய வாலிப பிரயாணத்துல பண்ண, அதை நீ வந்து ஒப்புரவாகு அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன காரியங்கள் பெரிய பெரிய காரியங்கள் ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு வந்து காமிச்சு கொண்டே இருப்பார். அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம வந்து கடவுள்கிட்ட போய் இல்லை இல்லை கடவுளே இந்த ரீசன்னால தான் அதை செஞ்சேன், அந்த ரீசன்னால தான் இதை நான் செஞ்சேன்னு சொல்லாம கடவுள் நம்மகிட்ட உணர்த்தும் போது அக்செப்ட் பண்ணிட்டு கடவுள்கிட்ட போய் ஒப்புரவாயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவார், இந்த ஜெபங்கள் எல்லாம் அவருடைய காதுகளுக்கு போகும், ஆட்டோமேட்டிக்காக அவர் ஆன்சர் பண்ணுவார். மூணாவது என்னன்னா, நமக்கு ஒரு விசுவாசம் வேணும். தேவன் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். அந்த விசுவாசம் நமக்கு ஏன் வருது இல்லைன்னா, நம்ம பிரச்சனைகள்லாம் தேவனை விட பெருசு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம என்ன பண்றோம், அந்த பிரச்சனையே நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனா தேவன் வந்து பிரச்சனைக்கெல்லாம் அப்பாற்பட்டவருங்க, அண்ட சராசரியும் படைத்தவர், இந்த உலகத்தை ஆளுகிற தேவன் அவர் தான். அவர் நினைச்சா ஆகும், அவரோட கட்டளையோட நிற்கும். அதனால நம்ம பாரத்தை அவர் வந்து விசுவாசத்தோட கேட்போம். ஏதோ கேட்டு வைப்போம், சும்மா ஜெபம் பண்ணி பார்ப்போம், நடந்தா நடக்கட்டும், அப்படி இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிடையாது. எங்க அப்பா செஞ்சு முடிச்சிருவாருங்கிற அந்த விசுவாசம் நமக்கு இருக்கணும் இல்லையா? நம்ம வந்து நல்ல ஒரு இன்சிடென்ட் வந்து மார்க்ல இருக்கு. மார்க் 6:5-6 நீங்க வாசிச்சீங்கன்னா, அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதம் செய்யக்கூடாமல் அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றி திரிந்து உபதேசம் பண்ணினார். கடவுள் அங்க வந்து ஒரு மிராக்கிள் செய்யணும்னு நினைக்கிறார். ஆனா அங்க இருக்கிற மக்கள் அவிசுவாசம். இவர் எப்படி கியூர் பண்ணுவாரு, இவர்னால எப்படி அற்புதம் செய்ய முடியும், இவர்னால எப்படி அதிசயம் செய்ய முடியும்னு சொல்லி அவர் மேல ஒரு அவநம்பிக்கை வந்துருச்சு அந்த மக்களுக்கு. அதே மாதிரிதான் இன்னைக்கும் நம்ம இருந்து கொண்டிருக்கோம். நம்ம கடவுள் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, அவர்னால இதெல்லாம் க்யூர் பண்ணவே முடியாது, இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணவே முடியாது, எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்கவே முடியாது, என்னுடைய ஃபேமிலியை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஃபேமிலியாக மாற்றவே முடியாது, என் கணவரை மாற்றவே முடியாது, என் மனைவியை மாற்றவே முடியாது, பிள்ளைகளை மாற்ற முடியாது, என்னுடைய பாஸை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம தேவனை வந்து ஒரு டப்பாக்குள்ள அடக்கி வச்சிடறோம். அதனால நம்ம இன்னைக்கு கடவுளை வந்து சர்வ வல்லமுள்ள தேவனாய் பார்ப்போம். அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் நினைச்சா எல்லாமே மாறிடுங்க. அதனால நம்ம விசுவாசத்தோட கேட்கும்போது கண்டிப்பா நம்ம பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும். அதனால இன்னைக்கு நம்ம வந்து நீதிமானா இருக்கிறோமா, விசுவாசத்தோட கேட்கிறோமா? மூணாவது வந்து நம்மளுடைய ஜெபங்களுக்கு பாவம் தடையா இருக்கா? இந்த மூணையும் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம எதில் குறைவுள்ளவர்களாக இருக்கோமோ அந்த குறைவில் வந்து தேவனுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். நம்ம அவர்கிட்ட கேட்போம். அவர் அந்த பலத்தை கொடுத்து நம்ம விசுவாசித்து விசுவாசம் உள்ளவர்களாய் நம்ம ஜெபத்தில் எதை கேட்டாலும் அதை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு எதை குறித்தும் கவலைப்படாமல் தேவனிடத்துல நம்மளுடைய பாரங்களெல்லாம் ஊற்றிடுவோம். அன்னாள் எப்படி தன் இருதயத்தின் பாரத்தை எல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அவங்க துக்கமுகமாக இல்லையோ, அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய பாரத்தெல்லாம் அவருடைய பாதத்தில் ஊற்றிட்டு நம்ம இனிமேல் துக்கமுகமாக இருக்க மாட்டோம்னு சொல்லி நம்ம இன்னைக்கு விசுவாசிப்போம். நம்ம தேவனிடத்துல நம்ம பாரத்தை இறக்கி வைப்போம். அவருடைய காதுகள் எப்பொழுதும் திறந்ததாக இருக்கு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.